நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் பாயும் காவிரி ஆற்றில் சாய தொழிற்சாலைகளின் கழிவுநீர் கலப்பதால் குழாய் மூலம் விநியோகிக்கப்படும் குடிநீர் இளஞ்சிவப்பு நிறத்தில் வருவதுடன் நிலத்தடி நீரும் பாதிக்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
லைட்டாக மழை வரப்போ லைட் ரோஸ் கலராக வந்தது. இப்போ போக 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 என்ன ஆயிடுச்சுங்கன்னா, ஆற்றுல சாய தண்ணி கலந்தால் எப்படி வருமோ அதே மாதிரி கொல கொலன்னு வருதுங்க.
அமைத்து இந்த பகுதியில் எந்த கலர்லலாம் தண்ணி வருது, இதை குடிச்சா நீர், அதாவது அதிக அளவில் வேதிப்பொருட்கள் நிறைந்த கழிவு நீர் வந்து தொடர்ந்து மருத்துவமனைக்கு சென்று வருகிறோம் அப்படிங்கிற சொல்றாங்க. இந்த பள்ளிப்பாளையம் பகுதியை நம்ம எடுத்துக்கொண்டால் சுமார் 150க்கும் மேற்பட்ட தனியார் சாய தொழிற்சாலைகள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக வசந்தா நகர் பகுதியை எடுத்துக்கொண்டால் சுமார் 50க்கும் மேற்பட்ட மிகப்பெரிய சாய தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறது. அந்த சாய தொழிற்சாலைகளிலிருந்து நிலத்துக்கடியில் மிகப்பெரிய ஒரு பிளாஸ்டிக் பைப்பை கொண்டு அங்கிருந்து நேரடியாக பள்ளிப்பாளையம் காவிரி ஆற்றிற்கு அந்த சாய கழிவு நீர்களை கலந்து விடுகின்றன. இந்த சாய கழிவு நீர் தான் ஏதாவது ஒரு பகுதியில உடைப்பு ஏற்பட்டு அந்த உடைப்பின் காரணமாக அந்த வேதிப்பொருட்கள் நிறைந்த சாய ஆலையினுடைய கழிவுநீர் நிலத்திற்கு அடியில் செல்கின்ற காரணத்தினால் இங்கிருக்கின்ற போர்வெளியிலும் நேரடியாக சாய கழிவுநீர் கலந்து விடப்படுகிறது. பலமுறை இங்கிருக்கின்ற பகுதி பொதுமக்கள் நேரடியாக மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர், இங்கிருக்கின்ற பள்ளிப்பாளையம் நகராட்சி நகர்மன்ற தலைவர், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள்
சாயாலைகள், அனுமதி பெற்ற சாயாலைகள்
நீங்க ஆளாகிறீங்க.
இப்போ இந்த குடிநீரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாய ஆலைகள் இங்கே 200க்கும் மேற்பட்ட சாய ஆலைகள், அனுமதி பெற்ற சாய ஆலைகள், அனுமதி பெறாத சாய ஆலைகள் தொடர்ச்சியாக அந்த பள்ளிப்பாளையத்தில் இயங்கிட்டு இருக்கு. போன ஆண்டுகளுக்கு இந்த இதே பகுதியில் ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு. இதே போல தான் கலர் மாதிரியான தண்ணி, சாய தண்ணீர் கலந்து வந்துருச்சு. அப்பொழுது இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு உமா அவர்கள் இதற்கான ஒரு ஆய்வுக்குழுவை உருவாக்கினார். ஒரு ஆய்வுக்குழு உருவாக்கி அதற்கான எந்தவித நடவடிக்கை, அதான் ஆய்வுக்குழு உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த கிணற்றில் இருந்த தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, அதுக்கப்புறம் மீதி எந்தவித நடவடிக்கை இல்லை. யார் அது சாயப்பட்டிலிருந்து, எந்த சாயப்பட்டிலிருந்து தண்ணீர் கலக்கப்பட்டது, எப்படின்னு அந்த மாதிரியான எந்த விஷயத்தையும் அவங்க வெளிப்படையான அறிக்கையை எந்த பற்றையிலும் மூடலோ அல்லது நடவடிக்கையே கிடையாது. முற்றிலுமாக அவர்கள் கண்துடைப்புக்காக ஒரு நடவடிக்கை எடுத்த ஒரு குழு அமைச்ச மாதிரி ஒரு குழுவை அமைத்து அவர்கள் முடிச்சிட்டாங்க. இதில் என்ன சிக்கல்னு சொன்னால், நாம் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், தொடர்ச்சியான போராட்டங்களை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சாயாலைகளுடைய கழிவுநீர்கள் தொடர்ச்சியாக ஆற்றில் கலக்கப்படுது. அதனால் ஆற்றில் கலப்பதனால இங்கே இருக்க மக்களுக்கு புற்றுநோய், தோல் நோய் மற்றும் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்குது. இதில் வந்து எலும்பு தேய்மானம் முதற்கொண்டு இருக்குது. இங்கே இருக்க இந்த விஷயத்தையெல்லாம் நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தொடர்ச்சியாக வர்றவங்க அல்லது இங்கே இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தொழில் கெட்டு போயிடும், தொழில் கெட்டு போயிருன்னு சொல்லும்போது எதுக்கு இந்த தொழில் ஏங்க மண் நீரையும் மண்ணையும் நாசமாக்கக்கூடிய இந்த சாய ஆலைகள் மக்களை தொடர்ந்து அதாவது மூடர்கள், அதாவது ஊனமுற்றவர்கள் ஆக்கக்கூடிய இந்த சாய ஆலைகள் நமக்கு தேவையா? அது அப்படி ஒன்றும் இங்கே அந்த ஆலைகள்னால தொழில் கெட்ட கெட்டு போகுதுங்க. விவசாயம் செஞ்சுட்டு போகலாம், விவசாயத்தில் வருமானங்கள் குறைவாக இருக்குது, அது இருந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அதனால அது ஒன்றும் சிக்கல் இல்லை. மனிதனுக்கு தொடர்ந்து தன்னுடைய மலட்டுத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய இந்த சாய ஆலைகள் நமக்கு தேவையா? இந்த சாய ஆலைகள் இப்போ தொழில் கெட்டு போயிருந்தா எங்க எல்லா தொழிலும் தாங்க இருக்குது. கஞ்சாவும் விற்கிறான், சாராயமும் விற்கிறான், அதுவும் தொழில் தான். அதையும் விட்டுட்டு போகலாம் அந்த அரசு. அதுக்கு மட்டும் தடை பண்ணுது. நாங்கள் கேட்குறது என்னென்னா, நீங்கள் தொழில் கெட்டு போயிருந்தா என்ன தொழில் வேணால் செய்யலாமா? அப்போ சாராயம் கஞ்சா எல்லாம் இது பண்ணிட்டு போகலாம். அதையும் தடுக்குது. அது சமூகத்துக்கு விரோதமான செயல் என்று நீங்கள் சாராயத்தையும் கஞ்சாவையும் பார்க்கறத விட இது சாராயம் கஞ்சாவும் அங்கே இருக்கிற பயன்படுத்தக்கூடியவன் தான் பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சாய ஆலைகளுடைய வெளியேற்றப்படக்கூடிய நேரடியான கழிவுநீர் இங்கே இருக்க பொதுமக்களை, குழந்தைகள் முதற்கொண்டு என்ன செய்யுது, புற்றுநோய்க்கு நோய்க்கு ஆளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அதே சமயத்துல மற்றொரு பெண்மணி இருக்கிறார். அக்கா, இப்போ உங்க வீட்டுல கூட நம்ம நேரடியா பார்த்திருந்தோம். நேரடியா நீங்க வந்து அந்த பைப் குழாயை திறந்து விட்டாவே அது வந்து ரோஸ் கலர்ல தான் தண்ணி ஊத்துது. இது எத்தனை நாளா இருக்குது? அரசு அதிகாரிகள் வராங்களா? ஏதாவது நடவடிக்கை?